அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் karimangalam மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த karimangalam மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இன்னைக்கு நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். ஐயா, நீங்கள் மாடு கொண்டாந்துருக்கீங்கல்ல, என்ன விலைங்கய்யா சொல்றீங்க?
1.25 லட்சம் சொன்னேன். 1 லட்சத்துக்கு பாரு, அவன் தான் கேட்டாங்க வரேன். அவன் 1 லட்சத்துக்கு கேட்டான், மாடு கொடுக்க மாட்டேங்குது.
இது வந்து 1.25 லட்சமா?
1.25 லட்சம் வியாபாரம் சொன்னேன்.
எத்தனாவது ஈத்துங்க?
ஃபர்ஸ்ட் தலையீத்து 4 பல்லு.
தலைச்ச 4 ஈத்து. தலைச்ச 4 பல்லு.
அப்புறம் அவனே எடுத்துரும்.
ஐயா, பால் எவ்வளோங்க வரும்?
பால் 20 லிட்டர் மனசு சொல்ல முடியாது.
சொல்ல
20 லிட்டர் பால் வரும். 5 லிட்டர் வரும்.
15 லிட்டர் வரும். காம்பு வந்து ரொம்ப பொடி காம்பா இருக்குங்க. அதாவது இதுல வந்து அந்த மிஷின் போட முடியாது, அதனால கொஞ்சம் நின்று போச்சுன்னு நினைக்கிறேங்க. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா, இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க? 95ஆ? எத்தனாவது ஈத்துங்க? ரெண்டாவது கண்ணு. இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு போடுங்கண்ணா? 20 நாள்ல கண்ணு போட்டுருவோம். என்ன விலை கேட்குறாங்க? சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிங்கண்ணா இருக்கு? சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமார் தானா? இல்லை, சந்தை நிலவரம் சுமார் தான். சரிங்கண்ணா, நன்றி. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா, இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? 3 மாடா? 3 மாடுல எத்தனை மாடு விற்பனை ஆனிச்சுங்க? ஓ, அது பின்னாடி இருக்க மாடு உங்களுக்கு தானா? ஏன்னா எதனால விற்பனை ஆகல?
இன்னைக்கு வந்து வியாபாரிக்கு அதிகமாக வரல, வெளியே வியாபாரிங்க
ஓ, என்ன காரணங்கண்ணா?
பால் விலை குறைஞ்சதுனால எல்லாம் வரல.
ஓ சரிங்க. இப்போ நீங்கள் மாடுலாம் என்ன விலை சொன்னீங்க? இப்போ படுத்திருக்க மாடு என்ன விலை?
90,000
90,000. ஈத்துங்க? அதுங்கண்ணா ரெண்டாவது நிற்கிறது
ரெண்டாவது.
அது ரெண்டாவது ஈத்து. அது என்ன விலை சொன்னீங்கண்ணா?
அது 75,000.
75,000.
75.
ஓ, அது படுத்திருக்க பின்னாடி
அடுத்துட்டு இருக்கிறது 80,000.
80,000. இது சொல்லி வியாபாரம் ஆகலை இன்னைக்கு.
வியாபாரம் ஆகல.
அதாவது வெளி மாநிலத்து வியாபாரிங்க வரல. சரி, நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
அதனால வியாபாரம் மாமூல்.
ஓமலூர். ஆ சரி சரி. இப்போ காட்டுக்காரவங்க வந்து இங்கே சந்தைக்கு மாடு கொண்டு வரேன்னு கொண்டு வராங்கல்ல, இப்போ உங்களுக்கு விற்பனை ஆகலை, நீங்கள் ஏதோ ஒன்று அனுசரிச்சு இது பண்ணிக்குவீங்க. இதே காட்டுக்காரவங்க கொண்டாந்து இப்படி விற்பனை ஆகாம போனால் அவங்களுக்கு நட்டம் தானே?
நட்டம்தான்.
மறுபடியும் மாட்டுக்கு சேர்த்து தானே சொல்ல பார்க்கணும்.
ஆமா,
அதனால நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னன்னா முடிஞ்ச அளவுக்கு இப்போ எங்களாட்ட வியாபாரிக்கிட்ட யாரும் கொடுக்கறது இல்ல.
ஆ
நாங்க போய் கேட்டோம்னா காடு சந்தை கொண்டு போனா நேரடியாக நாமளே விற்கலாம். பஜாருக்கு போனா
சந்தையில் இப்படி கொண்டாந்து விற்பனை பண்றதுல காட்டுக்காரவங்களுக்கு எவ்வளோ சிரமங்கள் இருக்குண்ணா?
சிரமம், ஏகப்பட்ட சிரமம். இப்போ நான் எங்ககிட்ட 1500 சேர்ந்து விற்கும், அவங்ககிட்ட விற்காது.
ஆ விற்காது.
சந்தையிலேயே.
ஏன்னா காட்டுக்காரவங்கனாவே தனியாக ஒரு ரேட்டு தான் கேட்பாங்க.
ஆமா,
இப்போ உங்கள்கிட்ட வந்து 80,000 ரூபாய்க்கு கேட்குறாங்கன்னா காட்டுக்காரவங்கள்ட்ட வந்து ஒரு 60,000 ரூபாய்க்கு தான் கேட்பாங்க.
அவ்வளோ தான் கேட்க மாட்டாங்க. ஒரு 70 75 ரூபாய்க்கு.
ஏன் அப்படிதான் கேட்பாங்க. கொஞ்சம் தரமட்டத்தில் தான் கேட்பாங்க. ஏன்னா அப்பதான் நம்ம அனுசரித்து வாங்க முடியும் அப்படின்ட்டு. சரிங்கண்ணா, அவங்களுக்கு கொடுக்குற தகவல் இதுதான்.
ஆ,
எதா இருந்தாலும் முன்ன பின்ன உள்ளூர் வியாபாரிகள்ட்ட அனுசரித்து கொடுக்கறது நல்லது.
கொடுக்கறது பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா.
அவருக்கு வந்து வர செலவு எல்லாம் மீதியாகும்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் வந்து ஒரு 5 மாடு 10 மாடுன்னு போக்கு வண்டியில் கொண்டு வருவீங்க.
ஆமா ஆமாங்க,
அப்போ உங்களுக்கு வாடகை கட்டுப்படி ஆகும்.
வாடகை கட்ட முடியும்.
அவங்கன்னா ஒரு மாடாக இருந்தால்
ஒரே மாட்டுக்கு வச்சு அப்போ நம்ம ஊர்ல வரணும்னா 3000 ரூபா வாடகை ஆகும்.
ஆ லாஸ் தான்.
அந்த 3000 அவங்க லாஸுக்கு கொண்டு அதே கொண்டு வந்தாலும் கொண்டு வந்து அந்த 3000 ரூபாய் சேர்த்து வித்தா தான் சேர்த்து விற்கலாம், நட்டம் தான்.
அதான் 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 அதான். சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஆ சரி.
என்ன விலைண்ணா சொல்கிறீங்க? 1,05,000 ரூபாயா? எத்தனாவது ஈத்து மாடு?
ரெண்டு கண்ணு போட்டு மூணாவது
அது அது ரெண்டாவதா?
ரெண்டாவது.
இதெல்லாம் பால் என்னென்ன வருது? பால் என்னென்ன வருது? என்ன வரும்? சரி சரி சரி. அண்ணன் என்ன விலைக்குண்ணா கேட்குறாரு? ஏன்னா நீங்க என்ன விலை கேட்குறீங்க?
கேளு நீ.
அண்ணன் என்ன விலை கேட்குறாரு?
அவர் உள்ள சொல்லுன்றா.
ஆஹா சரி சரி. அண்ணா நீங்க இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? 6 கொண்டாந்தீங்களா? 3 விற்பனை ஆயிடுச்சு, இன்னும் 3 தான் இருக்கு. இந்த 3 என்னென்ன விலை நான் சொல்றீங்க? 95,000 ரூபா. அது ரெண்டும் 95,000. இது 70,000மா? 20ஆ? கிடேரி அது செனை இல்லை. சரி சரி. அது ரெண்டும் செனை மாடு, அதாவது ஈத்து மாடுங்க. ஆ என்ன விலைக்கு கேட்குறாங்கண்ணா? 90 வரைக்கும் கேட்குறாங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுண்ணா? ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் எந்த ஊருங்க? லோக்கல் தான். சரி சரிங்க சரிங்கண்ணா, ஓகே நன்றி. நண்பர்களே இங்கே பாருங்க, மடி காம்பு எல்லாமே பாருங்க.
அண்ணா, இந்த கண்ணு மாடு என்ன விலைண்ணா? ஈத்துங்க? மூணாவது ஈத்தா? பால் என்னென்ன வருது? கண்ணு என்ன கண்ணு? காலக்கண்ணு. ஓ, என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
37 வரைக்கும் கேட்குறாங்க.
37 வரைக்கும் கேட்குறாங்களா? காம்பெல்லாம் நல்ல தெளிவான காம்புங்க, நல்ல பூங்காம்பு மாதிரி தான் தெரியுது. கண்ணு காலக்கண்ணு. எதனாலண்ணா கண்ணு மாடு நின்றுச்சு இன்னைக்கு? உங்க மாடு எதுக்கு விற்பனையாகவும் நின்றுச்சு, என்ன காரணம்?
விலை கம்மியாக தான் சூடு இல்லை.
சூடு இல்லை. விலை என்ன வரைக்கும்? 37 வரைக்கும் கேட்குறாங்களா?
யார் வச்சு கேட்குறாங்க.
சரி சரி. அண்ணா ஒரு 4 ஈத்து இருக்குமாண்ணா?
மூணு மாதத்துக்கு.
சரி சரி சரி. ஏன் பிரதர் இந்த மாடு என்ன விலை பிரதர் சொல்றீங்க? 40,000மா? எது கண்ணு மாடா?
என்ன மாடுங்க?
என்ன கண்ணுங்க?
கண்ணு கிடையாது கண்ணுங்க.
கெடேரி கண்ணா? பால் என்ன வருது?
பால் 10 லிட்டர் வருங்க. காலையில 5 சாயங்காலம் 5.
5 5 வருது. சரி, என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
36 ரூபா கேட்டாங்க.
ஆ,
அதுக்கு மேலே யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. பிடிச்சி கேட்க மாட்டேங்கிறாங்க மாடு.
பிடிச்சி கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி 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 பிரதர், ஓகே. நண்பர்களே, இங்கே பாருங்க, கர்நாடகா மகாராஷ்டிராக்காரவங்களாம் கூட இங்கே வந்து வாங்குறாங்க. இந்த karimangalam மாட்டு சந்தையில் சினை மாடுகள் கண்ணுக்குட்டிலாம் கர்நாடகாக்காரங்க இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்கங்க. நல்ல சினை மாடாக இருந்தால் வாங்கிட்டு போயிடுறாங்க ஹெச்எஃப்ல. ஆனால் அந்த மாடு ரெண்டு மாடு என்னென்ன விலைங்கண்ணா? எவ்வளோண்ணா? 2 லட்சம். ரெண்டுமே தலைச்சனாண்ணா? ஓ சரிங்கண்ணா. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா? என்னண்ணா? 70,000 கேட்குறாங்க. ஆ ஆ சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிங்கண்ணா இருந்துச்சு? இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? 5 கொண்டாந்தீங்க, 3 கொடுத்துட்டீங்க. சரிங்கண்ணா. இந்த பெருமாடெல்லாம் யார் வாங்குவாங்கண்ணா? இருக்காங்க. ஆ சரி சரி சரிங்கண்ணா. இந்த ரெண்டு மாடு என்ன விலை சொல்றீங்க?
இது 85,000 சொல்றேன், இது 70,000 சொல்றேன்.
ஓ, இது 85ஆ?
இது 85.
அது 70,000மா?
அது 70,000 சொல்லுது. ஆ,
சரிண்ணா. இது தலைச்சன்னு.
தலைச்சேந்து.
இது என்ன விலைக்கு வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
இது 75 கேட்குறாங்க.
இது 75 கேட்குறாங்க. நீங்கள் கொடுக்கல?
கொடுக்கல.
என்னண்ணா கொடுப்பீங்க?
80 வந்தா கொடுக்குறேன். ஒரு 1000 500 உள்ள வந்தா கொடுக்கலாம்.
80னா கொடுப்பீங்க. ஓ, இது வந்து 70,000.
அது ஒரு 65 வந்தால் கொடுக்கலாம்.
65னா கொடுக்கலாம். இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்கண்ணா?
4.
4 கொண்டாந்தீங்க, 2 கொடுத்துட்டீங்க. நீங்க எந்த ஊருங்க?
நாங்கள் காரிமல் லோக்கலு.
karimangalam லோக்கல் தான். ஆ சரிங்கண்ணா. அண்ணா இந்த ரெண்டு மாடும் என்ன விலைண்ணா சொல்றீங்க?
இந்த ரெண்டு மாடும் 1.60 சொல்றேன்.
ரெண்டு மாடும் 1,60,000மா?
ஆ ஆ
ஆ என்னண்ணா சொல்றீங்க?
1,60,000.
1,60,000.
ம்.
கம்மியா இருக்க மாதிரி தெரியுது.
இல்லைண்ணா, கம்மியெல்லாம் இல்லை, மாட்டுக்கு தகுந்த விலை தான்.
மாட்டுக்கு தகுந்த விலை தானா?
ம்.
இது எத்தனாவது ஈத்து மாடு?
இது வந்து ரெண்டாவது இது தலைச்சேன்.
அது தலைச்சேன்.
ம்.
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
ம்.
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
நான் விற்கிற விலையை தான் சொல்லிக்கிறேன். விலை வந்து அதிகமாக சொல்லுவேன், விற்கிற விலையை தான் சொல்கிறேன். 1.60 வந்தால் கொடுத்துருவேன்.
1.60 வந்தால் கொடுத்துருவீங்க.
ம்.
ஓ சரிங்கண்ணா. ஏன்னா இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
70 ரூபா.
எத்தனாவது ஈத்துங்க?
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்தா?
ஆமாம்.
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
கேட்கறது 67 கேட்குதுண்ணா.
67 கேட்குறாங்களா?
ஆமாம்.
நீங்க கொடுக்கலையா? என்ன விலைக்கு கொடுப்பீங்க ஃபைனலா?
நான் 67 ஃபைனல் வந்தால் பிடிச்சிக்கான்ட்டேன்.
ஃபைனலா 67 வந்தா.
ஆமாம் ஆமாம்.
நீங்க லோக்கலா என்ன?
லோக்கல்.
பால் என்னென்ன வரும்?
பாலா? பால் 35ண்ணா.
எதுவா?
35.
35 லிட்டரா? ஏன் தலைவா நீங்க?
பாலா? இது பால் 15 வருதுண்ணா.
பால் 15 லிட்டரு. எது 35 நீங்க?
ரேட்டை கேட்டேன் நினச்சேன். பால் ரேட்டு கேட்டீங்களான்னு நினச்சேன்.
சரி சரி.
அவர் பேட்டி எடுக்கிறாரு, நீ நக்கல் பேசுற.
இல்ல இல்ல, நக்கல் பேசல.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, நக்கில்
அவரு இது கேட்கல அவருக்கு.
பால் ரேட்டை கேட்டாரு நினச்சேன்.
அவனால மாடு கேட்க கூடாது.
ஆனா இந்த கருப்பு மாடு என்ன விலைன்னா சொல்றீங்க?
அது கருப்பு மாடு கைக்கிறவண்ணா.
கைக்கறவையா?
ஆ,
என்ன விலைங்க?
அது 57 ரூபா சொன்னா.
57,000.
ஆமா, பால் 12 லிட்டர் வருண்ணா.
ஓ, ஈத்துனா எத்தனாவது ஈத்து இருக்கும்?
ரெண்டு ஈத்து போட்டதுண்ணா.
ரெண்டு ஈத்து போட்டாச்சு.
ஆ, அது ரெண்டாவது ஈத்து 6 பல்லு.
இதுங்க jersey 6 பல்லா?
அது சென மாடு.
அது என்ன விலைண்ணா?
அது 45 ரூபா சொன்னாங்க.
44. ஆ 45.
45. ஆ.
ஓ சரிங்க. அண்ணா இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க? வாங்கியிருக்கீங்களா என்ன பண்ணா?
இந்த மாடா 55,000ங்க
வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்களா கொண்டு போறீங்களா?
வாங்கியிருக்கிறோம்.
ஏ அதான் என்ன விலை? 55,000.
ஆமா.
கண்ணு என்ன கண்ணுங்க?
கெடா கண்ணு.
காளைக்கண்ணு.
ஆ, எங்களே பட முடியாத நீ மாட்டவே எப்படி?
ஓ இல்லை, இது பால் என்ன வருங்க? அண்ணா நீங்கள் சந்தையில் வாங்கியிருக்கீங்களா இல்லை உங்கள் மாடா? நீங்கள் இந்த மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
55,000த்துக்கு வாங்கி கொண்டாந்தோம்.
இந்த மாடு வந்து 55,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கண்ணு வந்து காளைக்கண்ணு. அவர் வியாபாரி தானாமா, விற்பனைக்காக இங்கே கொண்டாந்துருக்காருங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.